பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும் டே தேர்ட்டி. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வருவதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன? ஸோ ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் வருது அப்படின்னு சொன்னோம்னா மிக முக்கியமான காரணம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒத்த தலைவலிக்கும் சாதாரண தலைவலியும் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. இதுல ஒத்த தலை எனக்கு ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அது அப்படியே போயிட்டே இருக்கும் ஒரு பக்கம், ஒரு சைடு அப்படியே. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தலை ரொம்ப ஹெவியா இருக்கு, தலை வந்து சுத்தல் இருந்துகிட்டே இருக்கு அப்படிம்பாங்க. இதுக்கு நிறைய பேத்துக்கு வித்தியாசம் தெரியாம இருக்கும். ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலை வந்து பார்த்தீங்கன்னா தலை சுத்துது, தலை மயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம ஸ்ட்ரோக் வந்து அவங்கள நிறைய பேர்த்திட்ட கேட்டோம்னா எனக்கு தலை சடனா வலிச்சிச்சிங்க பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ரோக் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து தலைவலி இருந்துச்சுன்னா அது ஒத்த தலைவலியா இருந்தாலும் சரி, சாதாரண தலைவலியா இருந்தாலும் சரி, அலட்சியப்படுத்தாதீங்க. எஸ்பெஷலி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ரெஷர் இருக்கவங்க, ஒரு டயபெட்டிக் பர்சன், ஒரு கார்டியாக் ப்ராப்ளம் உள்ளவங்க, இந்த மூணு பேர் வந்து தலைவலி இருக்கு அப்படின்னா மிக முக்கியமா ஒரு நியூராலஜிஸ்டோ ஒரு பிசிஷியனோ கன்சல்ட் பண்ணி அது என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரோக் வந்ததுல நிறைய பேர் எனக்கு தலைவலிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரோக் ஆயிருக்கு. ஸோ தலைவலியை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. அலட்சியப்படுத்தாம இருந்தேன்னா இந்த மாதிரி பக்கவாதத்துல இருந்து வராம நம்மளை பாதுகாத்துக்க முடியும். பக்கவாதம் வர்றதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம்னா தலைவலியும் ஒரு காரணமா இருக்கு. கவனத்துல வச்சுக்கோங்க. Thank you.